கும்ப ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். கும்ப ராசிக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இப்போ வந்து கும்ப ராசிக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், அதாவது ரெண்டுன்னா பணம் கொடுக்கக்கூடிய கிரகம், பதினொன்றுனா லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த ரெண்டுமே உங்களுக்கு குரு பகவான் தான் ஆகிறார். அந்த குரு பகவான் இத்தனை நாள் வக்ரமாக இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இதற்கப்புறம் பார்த்துட்டே உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும், லாபங்கள் கிடைப்பதற்குண்டான அமைப்பு இதெல்லாமே சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்தது மூணு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா பத்தாம் வீட்லேயே இருக்கார். பத்து கூடையர் பத்தில் இருந்ததுன்னா தொழில் வளர்ச்சி உண்டு, புதிய தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார், தொழிலில் நல்ல மாற்றத்தை கொடுப்பார், நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார், கடுமையாக முயற்சி செய்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டில் தான் இருக்கார். அடுத்தது பதினெட்டாம் தேதிக்கு மேலே பதினொன்றுக்கு வருவார். பத்துனா தொழில், பதினொன்னா லாபம். அப்போ கும்பராசிக்கு நாலாம் அதிபதி பத்தில் இருக்கார். கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருந்தால் தொழில் வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுப்பார். யாராவது மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக உதவிகள் கிடைக்கும். வீடு, மனை, சொத்துக்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக தொழில் ரீதியாக வரக்கூடிய பணத்தில் வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவரே உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு போகும் பொழுது நிச்சயமாக லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் பதினெட்டாம் தேதிக்கு மேலே. அப்போ அவர் ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால அப்பா மூலமாக லாபங்கள் கிடைக்கும், பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது மாற்றமே இல்லை. அடுத்து அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கார். அஞ்சு குடையர் பதினொன்றில் இருந்தால் குழந்தைகள் மூலமாக லாபம், குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், நல்ல நல்ல அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் எட்டாம் அதிபதி அப்படிங்கிறது திடீர் பண வரவு, மறைமுக பணம், இதெல்லாமே சொல்லக்கூடிய ஒரு இடம் எட்டாம் இடம். அப்போ அவர் பதினொன்றில் இருக்கும் பொழுது, லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக இதன் மூலமாக பணம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண வரவு, திடீர் மறைமுக பணங்கள் கிடைப்பது, லாட்ரி, ஷேர் மார்க்கெட், இது போல எம்எல்எம், சீட்டு போன்ற தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பார்த்துட்டிங்கன்னா அவரும் பதினொன்றில் தான் இருக்கார். அப்போது ஏழுனா உங்களுடைய பார்ட்னர், ஏழுனா உங்களுடைய கணவன் மனைவி சொல்கிறதுனால அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கும் லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். ஏழு பதினொன்று தொடர்பு ஏற்பட்டாலே இரண்டாம் திருமணத்திற்கும் திருமண வாய்ப்புகளுக்கும் நிறையா அமைப்புகள் உண்டு. ரொம்ப நாள் திருமணம் ஆகலின்ட்டு இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் திருமணத்திற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து அவர் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் பதினேழாம் தேதிக்கு மேலே பன்னெண்டில் மறைகிறார். அப்போது உங்களுடைய பிளானிங் எல்லாமே சுப நிகழ்ச்சிகள் சார்ந்தது, திருமணம் சார்ந்தது, பார்ட்னர்ஷிப் போட்டு சா பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணக்கூடியவர்கள், வியாபாரம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய பிளானிங் எல்லாமே பதினேழாம் தேதிக்கு முன்னாடியே வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இந்த மாதம் தொழில் லாபங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது உங்களுக்கு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.